Happy morning all.
இருக்கிற இடத்துல 100% எட்டாயிரம் ரூபாய் தான் இருக்கு.
இன்றைக்கி சண்டே மார்னிங் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணிவிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
நம்பர் 6 ஃபீட் மாடியில் சுற்றி பார்க்கலாம்.
மட்டனை கொஞ்சமாக கீ, உப்பு, தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு புதினாவை ஃபஸ்ட்டு வாஸ் பண்ணி போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம்.
18 மணி நேரம் சொல்லுங்க. இது திரும்பி சாட்சி ரொம்ப அதுதான் சட்டம் அது உங்க அந்த வீட்டை மொத்தமாக வெளியே வர
அதுக்கப்புறமா வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். கூடவே 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம்.
ரொம்ப சீக்கிரமா
வதக்கினதுக்கப்புறமா 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம்.
நான் சொன்னதை கேட்கறது வெளியே கேட்கறது.
ஸோ ஆல்ரெடி மட்டனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கணும். ஸோ ஃபைனலாக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம்.
பொதுவாக எனக்கு தெரியாது. அதே மாதிரி தான் நீதிமன்றத்தில்
அந்த மசாலா அந்த மட்டனோட பைண்ட் ஆகணும். இது வரைக்கும் நல்லா மசாலாவை ஆட் ஆகிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கிறோம். ஸோ ஃபைனலாக ஊற வச்ச சீரக சம்பா ரைஸ் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியை கூடமாக கொஞ்சமாக ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான Dindigul style mutton biryani ready. இது கூட நான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.